கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை உபாகமம் அதிகாரம் 7 வசனம் 21. அவர்களை பார்த்து பயப்பட வேண்டாம், உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்குள்ளே இருக்கிறார், அவர் வல்லமையும் பயங்கரமுமான தேவன். பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் இந்த நேரத்தில் ஏதோ ஒரு காரியத்தை குறித்து மிகவும் பயத்தோடு என்ன நடக்குமோ என்று சொல்லி மிகவும் கலக்கத்தோடு காணப்படலாம். உபாகமம் 7:21 அவர்களை பார்த்து பயப்பட வேண்டாம், உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்குள்ளே இருக்கிறார், அவர் வல்லமையும் பயங்கரமுமான தேவன் என்று சொல்லப்பட்டுள்ளது. கர்த்தர் நம்மோடு கூட இருப்பாரானால் எந்த காரியத்தை குறித்தும் பயப்பட வேண்டிய தேவை இல்லை. எந்த மனிதனை குறித்தும் நாம் பயப்பட வேண்டியதில்லை. ஏனெனில் நாம் ஆராதிக்கிற நம் தேவன் வல்லமையும் பயங்கரமுமான தேவன். அவரால் கூடாதது ஒன்றுமில்லை. எல்லாம் அவருக்கு லேசான காரியம். ஆகாய் 2:5 நீங்கள் எகிப்திலிருந்து புறப்படுகிற போது நான் உங்களோடே உடன்படிக்கை பண்ணின வார்த்தையின்படியே என் ஆவியானவரும் உங்கள் நடுவில் நிலை கொண்டிருப்பார், பயப்படாதேயுங்கள் என்று சொல்லப்பட்டுள்ளது. கர்த்தர் நமக்கு தந்த வார்த்தையின்படியாக அவர் நம்மோடிருந்து நம் நடுவில் நிலை கொண்டிருந்து நமக்காக அவர் கிரியை செய்து நம் காரியங்களை வாய்க்க பண்ணுவார். ஆகவே பயப்படாமல் நாம் உறுதியாய் கர்த்தருடைய வார்த்தைகளை நம்பி காத்திருப்போம். கர்த்தர் நம் நடுவில் இருக்கும்போது எந்த தீங்கையும் நாம் காண்பதில்லை. ஆகவே எந்த காரியத்தை குறித்தும் நாம் பயந்து கொண்டிருக்கின்றோமோ அந்த காரியத்தில் கர்த்தர் நமக்கு இன்றைக்கு வெற்றியை தருவார் என்ற விசுவாசத்தோடு கர்த்தரை ஸ்தோத்தரித்து கொண்டே இருப்போம். நாம் ஸ்தோத்தரிக்க ஸ்தோத்தரிக்க பிசாசின் கிரியைகள் அழிக்கப்படும். கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும் என்ற வார்த்தையின்படி எப்பொழுதும் எல்லாவற்றிற்கும் அவரை ஸ்தோத்தரித்து கொண்டே இருப்போம். நாம் பயப்படுகிற காரியத்தை கர்த்தர் எனக்கு ஜெயமாக்கி தந்தார் என்று ஸ்தோத்தரிப்போம். நிச்சயமாகவே கர்த்தர் அந்த காரியத்தை நமக்கு ஜெயமாக்கி நாம் அவரை இன்னும் அதிகமாக துதிக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். ஆகவே கலக்கத்தை விட்டு கர்த்தருடைய வார்த்தையை விசுவாசித்து கர்த்தர் நம் நடுவில் செய்கிற கிரியைகளுக்காக அவரை ஸ்தோத்தரிப்போம். அவர் நம் நடுவில் நிலை கொண்டிருக்கிறார். பயப்படாதே என்று நம்மிடம் சொல்லுவது மனிதன் அல்ல, வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தர், அவர் வார்த்தைகளை விசுவாசித்து பயப்படாமல் இருப்போம். கர்த்தர் நம்மோடு கூட இருந்து பெரிய காரியங்களை செய்து இந்த நாளிலே அவர் நம் வாழ்வில் ஒரு அற்புதத்தை செய்து நம்மை வழி நடத்துவாராக. Amen. ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நாளையும் நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு ஜீவனை தந்து தயவு பாராட்டி எங்களை பாதுகாத்து நடத்துகிற உம்முடைய அன்பிற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இந்த காலை வேளையிலும் உம்முடைய சத்திய வார்த்தைகளை நாங்கள் தியானிக்கும்படியாக நீர் எங்களுக்கு தந்த இந்த நேரத்திற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் தியானித்த வார்த்தையின்படியே எங்கள் வாழ்வில் இருக்கும் போராட்டங்களை மாற்றி எல்லா தடைகளையும் நீர் இந்த நாளில் மாற்றி வெற்றியை தருவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய வார்த்தைகளை விசுவாசித்து நாங்கள் காத்திருக்கின்றோம். எங்கள் வாழ்வில் ஜெயத்தை நீர் தருகிறபடியால் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்களை உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, Amen. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.